இங்கே பாருங்க, கரும்பு தோட்டமே வந்துடுது. கரும்பு முழுக்க வந்து பாருங்க. சிதம்பரம் மேலரக வீதியில் பஸ் பொங்கல் பானை. இங்கே பாருங்க, பொங்கல் பானை வந்துருக்கு.
நான் வீடியோ போடுறேண்ணா.
என்ன பொங்கலுக்கு தயாராகுதா? அப்புறம் என்ன பொங்கலோ பொங்கல். எங்கேருந்து கொண்டு வாரீங்க?
சிதம்பரம் குமரமங்கலம்.
குமரமங்கலம் வருதுலா? நீங்களே செய்கிறீங்களா, வேண்டி கொண்டு வாரீங்களா?
அவங்களே சொந்த செஞ்சு எடுத்துட்டு வரோம்.
ஆ ஆ
வண்டி மட்டும்தான் வாடகை வண்டி.
பழையபடியெல்லாம் மண்பானையில் பொங்க ஆரம்பிச்சிட்டாங்களா அல்லது?
ஆரம்பிச்சதுனால தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறோம்.
அதானே எல்லாம் அலுமினியம் பாத்திரம் அந்த பாத்திரம் வாங்கிட்டாங்களே, கேஸில் சமைக்கிறாங்க.
என்னதான் இருந்தாலும் இதில் வர மாதிரி அதில் வருமா?
வருமா? அந்த டேஸ்ட் இருக்காது.
சொல்லுங்க.
இது என்ன ஹோல்சேலாக கொடுக்குறீங்களா, நீங்கள் விற்கிறீங்களா? நீங்கள் விற்கிறீங்களா அல்லது கொடுத்துட்டு போகிறீங்க?
விற்கிறாங்கண்ணே.
நீங்கள் கொடுத்துட்டு போகிறீங்க. ஆமாம் ஆமாம்.
வண்டி வாடகை வண்டி. அவங்க தான் அவங்க.
அவங்களாம் ஓனர் அம்மா. ம்.
அம்மா கொஞ்சம் மூஞ்சியை காட்டு, டிவியில்
ஆ ஆ என்ன விலை விலைக்கு விற்கிறீங்க? பொங்கல் பானை இல்லையா? பொங்கல் பானை
பானையெல்லாம் உள்ளார இருக்குங்கய்யா, எடுத்தாதான் தெரியும்.
உள்ளுக்கு இருக்குது. பொங்கல் பானை என்ன விலை விற்கிறீங்க?
பானையெல்லாம் உள்ளார இருக்கு.
ஆமாம்.
மழை பிடிச்சி எடுத்தனால சூளையே வைக்கல யாருமே.
என்ன விலை இந்த சாரம்மா சட்டிகள் போகுதம்மா? இதெல்லாம் இந்த கையில் இருக்கிற என்ன விலை போகுது?
சட்டிலாம் பெரிய சட்டிலாம் 150 ரூபா.
கையில் உள்ளது 150 ரூபாவா?
150 ரூபா. ஏன்னா மண்ணு கிடைக்க மாட்டேங்குது.
சரி.
வெளியூர்ல இருந்து மண்ணு வருது. அதனால வந்து எல்லாமே கஷ்டம் வேலை. மண் அடிச்சு தர மாட்டேங்கிறாங்க எங்களுக்கு.
அப்படியா? இது என்ன விலை போடுறீங்க? இந்த உடுப்பு அடுப்பு என்ன விலை போடுறீங்க? இந்த
அடுப்பு வந்து 180 ரூபா, 200 ரூபா.
150, 200 ரூபா.
மண்ணு கிடைக்காத காரணத்தினாலதான் இப்ப.
மண்ணு கிடைக்குது இல்லை, அதால் விலை அதிகமா? சரி,
ஓ வையம்மா நீ மேல மேல கல்லு போ சைஸ் பார்த்து தான் எடுக்கணும்.
பொங்கலுக்கு தயாராக மிஞ்சி பாருங்க. இப்போ
வாங்க சார்.
வாங்க, எப்படி போகுது வியாபாரம்? கரும்பு உங்களுடைய கரும்பு, கரும்பு உங்களோட கரும்பா?
ஆ,
ஒரு கரும்போட போடுறீங்க இல்லை மூணு கரும்பு என்ன மாதிரி போடுறீங்க?
ஒரு ஜோடி 100 ரூவான்னு போடுறோம்.
இதில் ஒரு ஜோடி 100 ரூபா.
ஆமாம் ஆமாம், எல்லாம் ஒரே விலை தான்.
இங்கே எல்லாம் ஒரே விலை தான். ஆமாம் ஆமாம். இது என்ன காட்டு?
ஜோடி 100 ரூபா. ஒரே குள்ள கரும்பு தான்.
நாளைக்கும் இருக்குமா?
நாளைக்கும் இருக்கும்.
இருக்கு. சரி வரேண்ணா. மஞ்சள் எப்படி விற்கிறீங்க? மஞ்சள் மஞ்சள் எப்படி?
ஆ, மஞ்சள் நாங்கள் வியாபாரம் பண்ணல, இதா பண்ணுறாங்க.
மஞ்சள் அதான் மாட்டி அவங்களையா? சரி வாரேன், பார்த்து வாரேன்.
ம்.
இது மஞ்சள் எப்படி சார்? என்ன விலை விற்க? மஞ்சள் என்ன விலை?
ஜோடி வந்து 50 ரூபா.
ஜோடி 50 ரூபா. இஞ்சி
ரெண்டும் கலந்து.
ரெண்டும் கலந்து ரெண்டு ரெண்டு 50 ரூபா. ஒரு மஞ்சளும் ஒரு இஞ்சியும் எடுத்தால் 50 ரூபா.
இஞ்சி இஞ்சி
சரி, மரக்கறியாக பாருங்கள். போஞ்சி இருக்குது. ஓகே சார், வரோம் வரோம், புதுசு வரோம். தெற்கு ரத வீதியில் துப்புரவு பண்ணுறார்கள். கரும்பு வந்துருக்கு பாருங்க. ஏன் கரும்பு வந்துருக்கு பாருங்க.
அழுவாங்க உள்ள நிற்கிறாங்க பேரு.
வந்தது தெற்கு ரத வீதி. இப்போ வந்து மேலே ரத வீதி பாருங்க. மேலே ரத வீதி பாருங்க. பொங்கலுக்கு களை கட்டி கொண்டிருக்கிறது பொங்கல். கரும்புகள், மஞ்சள், இஞ்சி, தேங்காய், பழங்கள். இங்கே பாருங்களா, இஞ்சி, தேங்காய், வாழைப்பழம். இங்கேயும் கரும்பு இருக்குது பாருங்க. இங்கேயும் பாருங்க கரும்பு. மேலரத வீதியில் இஞ்சி எப்படி விற்கிறீங்க? என்ன மாதிரி?
ஜோடி 40 ரூபாங்க.
ஜோடி 40 ரூபா. இஞ்சி, மஞ்சள், இஞ்சி எல்லாம் எல்லாமே எல்லாம் ஜோடி 40 ரூபா.
அதான் இது ஒரு ஜோடி. இதில் ஒன்று, அதில் ஒன்று, இதில் ஒன்று, அதில் ஒன்று, இதில் ஒன்று, இதில் ஒன்று இருப்பேங்க.
சரி, நாளைக்கு இருப்பீங்களானே? நாளைக்கு காலையில் வரோம். இது கரும்பு ஜோடி 40 ரூபா. ஒரு இஞ்சியும் ஒரு மஞ்சளும் இங்கே 40 ரூபா. அதில் மேலே ரத வீதியில் இது மேலே ரத இந்த விலை, கீழே ரத வீதியில் 50 ரூபாண்டாங்க. தெரியும் யாரும் வந்து மாடு போகுது பாருங்க. ஆறு இங்கே பாருங்க. ஆறுமுக நாவலர் சைவ பிரகாஷ் வித்யாசாலை.
அதை கிழிக்காத, அந்த கிட்ட கிழிக்க வேணாம். அதை வச்சு கிழிக்காத.
எவ்வளோ மஞ்சள் இஞ்சி எவ்வளோ? ஜோடி எவ்வளவு?
மஞ்சள் ஒரு 5 கிலோ 50 ரூபா வரும்.
50 ரூபா. மஞ்சளும் இஞ்சியும் ஜோடி 50 ரூபா. ஸ்கூல் விடுற டைம் அதான் இந்த க்ரௌடாக இருக்குது. மேலே ரத வீதி இங்கே பாருங்க. பாருங்க, இன்றைக்கே இந்த கூட்டமாட்டு சொன்னால் நாளைக்கு எப்படி இருக்கும் பாருங்க. பழக்கடையில் பாருங்க. பழக்கடையில் பூக்கடையில் எல்லாம் கூட்டம் வளம் இருக்கிறது. பொங்கலுக்கு வாழைக்குள்ள வந்துருக்குது. மார்க்கெட்டை பாருங்க.
இங்கே பெரிய பெரிய இஞ்சி இருக்கு, நல்ல பெரிய இஞ்சி. சாரி மன்னிக்கும், பெரிய மஞ்சள், பெரிய மஞ்சள், பெரிய இஞ்சி. அப்பா இங்கே பாருங்க, பெரிய மஞ்சள், பெரிய இஞ்சி. பொங்கல் பாத்திரம் 50 ரூபா கிலோ. இங்கே அது கால் கிலோ 50 ரூபா. இந்த 70 ரூபா, கால் கிலோ 70 ரூபா. இது வந்து மேலரத வீதியில் போய் கொண்டிருக்கிறது. இங்கே பாருங்க, முருகன் டெக்ஸ்டைலில் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்களா. முருகன் டெக்ஸ்டைல் பாருங்க, மாடுகளோடு நிற்கணும் பாருங்க, லாட் பண்ணி வச்சுக்கணும். நன்றாக இருக்கிறார் டெக்ஸ்டைல் எல்லாமே பாருங்க. எல்லாம் பொங்கல் தான், பொங்கல் பானைகள், நெற்கதிர்கள். பொங்கலண்டா பொங்கல் தான், பொங்கலோ பொங்கல். இந்த பாருங்க, அடுத்த பாதிக்கு பாதி தள்ளுபடி. அது என்னப்பா, பொங்கலை முன்னிட்டு அதிரடி 50%. என்ன விற்கிறாங்க இந்த கடை? எவ்வளவு? ஜனவரி 10 முதல் 20 வரை. நூதனம், இது நூதனம் பாருங்க எப்படி இந்த கடையில் பாருங்க. சிதம்பரம் மேலரத வீதியில் பஸ்ஸு காத்திருக்க கூட்டத்தை பாருங்க. பொங்கலுக்கு பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கணும். எங்கே போகுது? இங்கே பாருங்க, கரும்பு தோட்டமே வந்துடுது. கரும்பு முழுக்க வந்துட்டு பாருங்க. இன்றைக்கு எப்படி நாளைக்கு இன்னும் அதிகமாக இருக்கும் போல. இது இந்த மேலரத வீதியில் அந்த பெண்டில் நிற்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே எல்லாம் எல்லாம் கொடிகள் பறக்குது. இது வந்து வடக்கு வீதி. ஆனால் வடக்கு வீதியில் பெருசாக இல்லை, ஒரு ஒரு வச்சுக்கிறா கரும்பு. வடக்கு வீதியில் ஒரே ஒரு அம்மா கரும்பு வச்சுக்கிறா.
இது நேற்றைக்கு புதுசாக தொடங்கப்பட்ட தினசரி காய்கறி அங்காடி, கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் 2020, 21, 22. மதிப்பீடு ரூபா 5.77 கோடி. ஸோ 5.77 கோடி செலவழிச்சிக்கணும். இனிமேல் காய்கறி இங்கே வந்து பண்ணணும். பொறிச்சோடி இருக்குது. இதுதான் புதுசாக திறந்துருக்குது. இன்னும் வர இல்லை. நேற்று தான் திறந்து. நாங்கள் நேற்று வர நினச்சி நாங்கள் திடீரென்று மழை வந்துட்டுது, வர முடியாமல் போச்சு. எனவே இனி அடுத்த முறை வரும்போது இந்த மார்க்கெட் தான் திறந்துருக்கு. நல்லா இருக்கும், பெரிய மார்க்கெட் தானே. அந்த பழைய மார்க்கெட் இடிக்க போகிறாங்க போல இருக்கு. நேற்றுக்கெல்லாம் வந்து பாருங்க, திறப்புலாக வந்தாக்களை பாருங்க. நாங்கள் லேட்டாக மிஸ் பண்ணிட்டோம். மழை இல்லைன்னா எல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். இன்றைக்கு கூட்டம் மட்டும் இல்லை. இது கீழரத வீதி. ஆனால் கீழரத வீதியில் வந்து பெருசாக ஒரு பொங்கல் கொண்டாட்டம் இன்னும் களை கட்டே இல்லை. சும்மா சின்ன சின்ன கடைகள் போட்டிருக்கணும். அது ஒரு ஆள் தான் கரும்பு விற்கிது. சில விட நாளைக்கு தான் இந்த பக்கம் கூட்டம் வரும்போது இல்லை, பெருசாக இல்லை. கீழே வீதியில் பெருசாக ஒரு கொண்டாட்டம் இன்னும் களை தொடங்கலை. சில விட நாளைக்கு தான் பார்ப்போம். நாளைக்கு எடுத்து போடுறேன். தெற்கு வீதியால் வந்து கொண்டிருக்கிறேன். தெற்கு வீதியிலையும் ஒன்றையும் காணலையே. இப்போ மேற்கு வீதியும் தெற்கு வடக்கு கிழக்கு மேற்கு வீதி தான் கூடுதலான பொங்கல் கொண்டாட்டம். கரும்பு மஞ்சள் பானைகள் எல்லாம் இந்த பக்கம் காண இல்லை. பார்ப்போம், நாளைக்கு பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த பக்கத்து நினைக்கிறேன். இந்த பக்கத்தில் பஸ்ஸுகளும் வர்றது இல்லையோ தெரியல. என்ன வரும் பஸ் வண்டி வரும் தானே. அந்த பக்கம் பஸ் ஸ்டாப் இருக்குது கண்டபடியாக அதில் ரங்கி இப்படியே வண்டி கொண்டு போடியாக இருக்கும். ரைட், இந்த ஒரு இடத்துல கரும்பு தெரியுது. வந்துட்டு வந்துட்டு கொஞ்சம் பேர் இருக்குது. ஓஞ்சி காய்கறிகள் நாளைக்கெல்லாம் பயங்கரமாக இருக்குமா. மீன்கள் கோழிகள் எல்லாம் நிறைய விலையாக இருக்குமா படைக்கிறதுக்கு வேண்டி வேணுமா. இங்கே பாருங்க, கரும்பை பாருங்க, வந்து ரங்கி இருக்குது. எல்லாம் பண்ணி கொண்டு போயிடும். கரும்பு கொண்டு போயிடும் பாருங்க. இதுதான் தெற்கு ரத வீதி பழக்கடை. பழக்கடை. இந்த பாருங்க, இதுலேயும் வந்து இருக்குது கரும்புகள். வடக்கு வீதியெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இங்கே பாருங்க, கடலூர் 44 கிலோமீட்டர், சீர்காழி 21, மயிலாடுதுறை 40, நாகப்பட்டினம் 80 கிலோமீட்டர். ஒரு கையில் ஓட்டுறாரு பாருங்க. பிரேக் இல்லை, முன் பிரேக் வச்சு முன் பிரேக்கில் சமாளித்து கொண்டு போகிறார் பாருங்க. ஒரு கையில் ஓடுற முன் பிரேக்கெல்லாம் சமாளித்து கொண்டு போகிறார். இங்கே பாருங்க, எல்லாம் இஞ்சி, வாழைப்பழங்கள், கரும்பு. இங்கே பாருங்க, எல்லாம் இஞ்சி எல்லாம் இருக்குது. அப்படியே தார தாரா இஞ்சிகள். இங்கே பாருங்க கரும்பு. இந்த வெங்காயம் வந்து இறங்குது, மூட மூடையாக வெங்காயம் வந்து இறங்குது. பூக்கள். மார்க்கெட்டுக்குள்ளே போவோமா? மார்க்கெட்டுக்குள்ளே போவோமாங்க, அது நல்லா இருக்கும். வாங்கோ மார்க்கெட்டுக்குள்ளே போவோம். பாருங்க பூக்கள் மார்க்கெட்டுக்குள்ளே வந்தாச்சு. கேசிக்காய், வாழைக்குழிகள் பாருங்க. இந்த பாருங்க ஆப்பிள்.
வாங்க.
வணக்கம் ஐயா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் ஐயா.
எங்கே அம்மா காண இல்லை, இந்த லீவ் வர இல்லையா?
இன்னைக்கு லீவு, பொங்கல் லீவு, ஹாப்பி டே.
பொங்கல் எல்லாம் இன்றைக்கெல்லாம் ரெடி பண்ணுறாளா? எப்படி பொங்கல் வியாபாரம் போகுது?
நல்லா வியாபாரம் ஓடுது.
பரவாயில்லையா?
ஆ, ஹாப்பி பொங்கல்.
நாளைக்கு Thank you. உங்களை சேம் டு you.
ஆ, நாளைக்கும் பொங்கல், நாளைக்கும் பொங்கல்.
நாளைக்கு இப்போ உங்களுக்கு பொங்கல். நாளைக்கு கடை திறப்பீங்களா? இன்றைக்கு கடை திற, நாளைக்கு பூட்டி கடை.
ஆ உண்டு. நம்மளுக்கு கடை டெய்லியும் கடை உண்டு.
பொங்கல் அப்போ வீட்டில் கொண்டாட்டம்.
ஆ, அதெல்லாம் அது இதுதான் முக்கியம்.
ஓகே, கடை தான் முக்கியம்.
வியாபாரத்துக்கு அடுத்தது தான் பொங்கல், அது வீடு.
அம்மா பொங்கல், அம்மா பொங்கல் செய்வா.
ஆமாம்,
எப்படி போகுது அப்பெல்லாம்?
சூப்பராக ஓடுது.
சூப்பராக ஓடுதா? மக்கள் கூட்டம் இப்படி போகுது.
ஆ, எவ்வளோ வேணும்?
யார் பையனா? யாரு? பேரன். தம்பி எப்படி, என்ன செய்கிறீங்க?
இலங்கைக்கு போவோம். இதெல்லாம்
என்ன பண்ணுறீங்க? என்ன பேச, என்ன படிக்கிறீங்க? எயித்து படிக்கிறீங்க. இன்றைக்கு இல்லை, இன்றைக்கு லீவா?
வேகமா பேச.
இன்றைக்கு
இன்னைக்கு லீவு.
லீவு. 3 நாள் 4 நாள் லீவ் போட்டிருக்காங்க என்ன காலேஜில்? ஒன்றும் சந்தோஷம் தானே லீவா?
கவர்மெண்ட் லீவ்.
ஆமாம். தம்பி யார் இவர்? அவர் பையன், தம்பியார் பையனா? பெரியப்பா.
என்ன இருந்தா போல என்ன எதை கொண்டு போகிறாங்க. அப்படி என்ன விலை போகுது இன்றைக்கு? விலை கம்மியா யாசியா? 200. இந்த ஆப்பிள்
60 ரூபா கூட.
மாதுளை
மாதுளை 150.
பெரிய மாதுளை, அந்த பெரிய மாதுளை அது என்ன விலை அது? 200. ஆரஞ்சு 70 ரூபா. ஃப்ரெண்டு வா, அந்த ஃப்ரெண்டு வாரார். வாரார் நம்ம ஃப்ரெண்டு வாரார். பழக்கடை இந்தா இருக்கிறார்.
5 ரூபா, இது 100 ரூபா. என்ன வேணும்?
இங்கே பாருங்க பழக்காரு. தம்பி தைப்பொங்கல், தைப்பொங்கல் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். எப்படி போகுது? நாளை பொங்கல் தான்.
நின்று வந்தாயா சந்தில போடுற.
காய்கறிகள், கத்தரிக்காய்கள். பாருங்க பொங்கலுக்கு களை கட்டி இருக்கு பாருங்க. மேலக வீதி, மேற்கு வீதியில் பொங்கல் சும்மா களை கட்டி கொண்டிருக்கு பாருங்க. கூட்டத்தை பாருங்க எப்படியான்னு சொல்லி. இந்த பக்கமா இதுதான் அந்த மார்க்கெட். இது இடிக்க போகிறாங்க. இடிச்சாங்க புதுசாக திறந்தாச்சு, இனி புதுசாக போயிடும்.